அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடத்துல ஒரு மனிதர் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, அர் ரஹ்மான் அல்லாஹ் அர்ஷி சஃபா, அல்லாஹ் அரிசின் மீது உயர்ந்து விட்டான் வசனத்தை ஓதி அல்லாஹ் எப்படி அரிசியில் உயர்ந்திருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறாங்க, இஸ்திவா உயர்ந்திருத்து என்பதுனால் அது நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயம், தெரியாத ஒரு விஷயம் கிடையாது. அதை வந்து ஈமான் கொள்வது அது எப்படியே அறிவால் நம்ம வந்து சிந்திக்க முடியாது. அந்த வசனத்தை ஈமான் கொள்வது நம்ம மீது கடமை. அது பற்றி கேள்வி கேட்பது விதத்து வழிகேடு என்றுன்னு சொன்னாங்க. உன்னை உன்னை வந்து நான் வழிகேட்டவனாக பார்க்கிறேன், இந்த சபையிடத்துல நீ விலகி விடு அப்படின்ட்டு அந்த மனிதரை சபையை விட்டு வந்து துரத்திட்டாங்க இமாம் மாலிக் ரஹமுல்லா. அப்போ இந்த இது விஷயத்து மூலமா நம்மளுக்கு என்ன தெரியும்னா, எந்த ஒரு விஷயம்னாலும் சரி நம்மளுக்கு அல்லாஹ் எப்படி இருக்கான் அப்படின்ட்டு நம்ம யோசிக்க கூடாது. நிறைய வசனங்கள் நான் அன்னைக்கே சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நம்ம குர்ஆன் வசனங்கள் வந்து நம்ம அறிவால் சிந்திக்க கூடாது. சிந்திச்சிட்டோன்னா வேற மாதிரி விஷயத்துல கொண்டு பா விட்டுரும். அதை அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி விஷயத்துல வந்து கேள்வி கேட்பதை விட்டு நம்ம தவிர்த்திருப்போம். அல்லாஹ் நம் மீது அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.